நவம்பர் 21க்கு முன்னர் நான் கைதாவேன். அரசு செலவில் சிறிது காலத்தை கழிக்கப் போவதாக கம்மன்பில தெரிவிப்பு என்பதான செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. அவரை செய்தியாளர் சந்திப்பு நடத்தி இந்த தகவல்களை இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறார். நுகேகொடையில் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள மக்கள் குரல் பேரணிக்கு முன்னர் தன்னை கைது செய்து குறைந்தது 2 வாரங்களுக்காவது விளக்கமறியலில் வைக்க அரசாங்கம் சூழ்ச்சி செய்து வருவதாக பிவித்துரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில இவ்வாறு கூறியிருக்கிறார். அரசாங்கத்தில் உள்ள தலைவர்கள் மீது கரிசனை செலுத்தி அரசாங்கத்தின் செலவில் அரசாங்கத்தின் விருந்தினராக சிறிது காலம் கழிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிடுகிறார். கொழும்பில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிடுகிறார். நேற்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு வரவழைக்கப்பட்ட அரசு சார்பற்ற அமைப்பொன்றின் செயற்பாட்டாளர் ஒருவரினூடாக எனக்கு எதிராக முறைப்பாடொன்று பதிவு செய்வதற்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள இந்த லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் பணிப்பாளர் நாயகத்தின் நீதிமன்றத்துக்கு எதிராக நான் பிரதான ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்களுக்கு வெளியிட்ட கருத்துக்களினூடாக பணிப்பாளர் நாயகத்தின் நற்பெயருக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு சட்டத்தின் 125வது உறுப்புரையின் கீழ் பாரிய தண்டனை வழங்கப்படக்கூடிய குற்றத்தை செய்துள்ளதாக அந்த முறைப்பாட்டில் குறிப்பிடப்படுகிறது. இந்த முறைப்பாட்டை செய்த நபரை விட முறைப்பாட்டை பதிவு செய்த அதிகாரிகளுக்கே முறைப்பாடு தொடர்பில் அதிக அக்கறை இருந்தது. அரசார்பற்ற நிறுவனம் சார்பில் முறைப்பாடு செய்ய குறித்த நபர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு சென்றிருந்தாலும் அந்த நபரிடம் அரசார்பற்ற நிறுவனம் தொடர்பான அனுமதி பத்திரம் கூட இருக்கவில்லை. குறைந்தது அரசார்பற்ற நிறுவனத்தின் அனுமதி இலக்கம் கூட இருக்கவில்லை. 125 உறுப்புரையில் என்ன குறிப்பிடப்படுகிறது என்பது தொடர்பில் கூட அவருக்கு தெளிவிருக்கவில்லை. அந்த சகல விடயங்களை உள்ளடக்கி இந்த முறைப்பாட்டை தயார் செய்வதற்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவே எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. ஜனாதிபதி செயலகம், அதே நேரத்தில் பெலவத்தில் உள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமையகம், அதே நேரத்தில் அமைச்சுகளை போன்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிலும் பிவித்துரு விசாரணை பிரிவின் நபர்கள் இருக்கிறார்கள். இதனால் இதுபோன்ற எந்த ஒரு நிறுவனங்களிலும் ஏதாவது இடம்பெறமாக இருந்தால் அது தொடர்பில் எங்களுக்கு உடனடியாக அறிவிக்கப்படும். அதே போன்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் பதவிக்கு அதிக புள்ளிகளை மாதவ தென்னக்கோனை பெற்றுக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு பதிலாக ஜனாதிபதி, பிரதமர், சபாநாயகர் ஆகியோரின் தலையீட்டில் முன்னெடுக்கப்பட்ட மோசடி செயற்பாட்டின் பிரதிபலனாகவே ரங்க திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டார் என்பதை நான் சாட்சிகளுடன் வெளிப்படுத்தியிருந்தோம். உயர்நீதிமன்றத்தினால் வெளியிடப்பட்டுள்ள சத்திய பிரமாணத்தில் உள்ள விடயங்களை அடிப்படையாக கொண்டே நாங்கள் இந்த தகவலை வெளியிட்டோம். ஊழல் தொடர்பில் விசாரணை செய்யும் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் பதவிக்கு மோசடி செயற்பாட்டின் பிரதிபலனாக ஒருவர் தெரிவு செய்யப்படுகிறார் என்றால் அதனை விட பாரதூரமான மோசடி இடம்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்ற விடயத்தையே நாங்கள் வெளிப்படுத்தினோம். நாங்கள் இந்த தவறை சுட்டிக்காட்டிய உடனேயே உடனடியாக தவறை திருத்திக் கொள்வதற்கு பதிலாக ஊழலை வெளிப்படுத்துபவர்களை ஊழல் மோசடி விசாரணை சட்டத்தை பயன்படுத்தி கட்டுப்படுத்தி மௌனிக்கச் செய்யும் வகையில் அரசாங்கம் செயற்பட்டு வருகிறது. நவம்பர் மாதம் 21ஆம் தேதி நுகேகொடையில் இடம்பெறவுள்ள மக்கள் குரல் பேரணிக்கு முன்னர் குறைந்தது 2 வாரங்களாவது என்னை விளக்கமறியல் வைக்க அரசாங்கம் சூழ்ச்சி செய்து வருகிறது. அதுவே அரசாங்கத்தின் திட்டமாகவும் இருக்கிறது. கம்மன்பில சிறைக்கு என நாடகத்தின் ஒரு பாகமே தற்போது அரங்கேற்றப்படுகிறது. இதற்கு முன்னரும் பல முறைகள் என்னை கைது செய்வதற்கு அரசாங்கம் முயற்சித்திருந்தாலும் அந்த அடிப்படையற்ற கைது முயற்சிகளை சட்டம் அதிபர் மற்றும் நீதிமன்றத்தின் தலையீட்டில் தோற்கடிக்க எங்களால் முடிந்தது. எனவே இம்முறையும் சிறைக்கு சென்று எனக்கு இருக்கும் இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வருவதற்கு நானும் தயாராகவே இருக்கிறேன். பொய் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து கைது செய்யப் போவதாக கூறுகிறார்கள். மேலும் தென் மாகாணத்தில் உள்ள அமைச்சர் ஒருவருக்கு என்னை சிறையில் அடைக்கும் வரை நித்திரை வராதாம். அவர் பாவம் அப்பாவி ஒருவரின் தூக்கத்தை கெடுத்து அவரை நோயாளராக்க எனக்கு விருப்பமில்லை. அரசாங்கத்தில் உள்ள தலைவர்கள் மீது கரிசனை செய்து அரசாங்கத்தின் செலவில் அரசாங்கத்தின் விருந்தினராக சிறிது காலம் கழிப்பதற்கு நானும் தயாராக இருக்கிறேன். அதனூடாக அரசாங்கத்துக்கு இருக்கும் நோய் குணமாகும் என எதிர்பார்க்கிறேன் என்பதாக உதய கம்மன்பில இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.